வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமி சைலண்டாக கட்சி வளர்ச்சி குறித்து பல வேலைகளை செய்கிறாரு. மாவட்ட செயலாளர்கள்லாம் வரவழைச்சு ஒவ்வொருத்தராக தனித்தனியாக வர வச்சு உங்களுடைய தொகுதியில் யாரை நிற்க வைக்கணும், 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம தொகுதியில் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு உண்டான பரிச்சயமாக உண்டான ஆளுங்களையும் நல்ல செலவு பண்ணக்கூடிய ஆளுங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வாங்கப்பா. நம்ம கட்சி மேலே பல விமர்சனங்கள் இருக்குது. 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம கட்சி காணாமல் போயிடும், மூன்றாவது இடத்துக்கோ நான்காவது இடத்துக்கோ ஐந்தாவது இடத்துக்கோ போயிடும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்குறதுக்கு மனசு வலிக்குதுப்பா, நம்ம எப்படியாவது ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு உனக்கு நான் எம்எல்ஏ சீட்டு தரேன், நீ கண்டிப்பாக வந்து களத்தில் இறங்கி என்ன பண்ணி எது பண்ணி தெரியாது வேலை செய்யு அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு அரசியல் பணிகளை செய்கிறார். எப்படியாவது மெகா கூட்டணியை வைக்கணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டம். மெகா கூட்டணிக்கு யார் வருவாங்க? சீமான் வந்துருவாரா? இல்லை நடிகர் விஜய் இப்போ கட்சி புதுசாக ஆரம்பிக்கிறாரு அவர் வந்துருவாரா? இல்லை யார் வருவாங்க? அதிமுகவை நம்பின்றதை விட எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு இல்லை. சில முக்கிய நிர்வாகிகள் சில எம்எல்ஏக்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து, அண்ணே நீங்கள் பண்ணுறது சரியில்லைண்ணே, நம்ம கட்சி மோசமாக போயிட்டுருக்கு, 2026 தேர்தலில் நம்ம எத்தனை சீட்டு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதே பெரிய கேள்வியாக இருக்குது. திமுக ரெண்டாவது முறையும் ஆட்சி பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு இங்கே அரசியலில் வேலையே கிடையாதுண்ணே, எங்களுக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லாமல் ஆக்கிடுவீங்க போல இருக்குது. நீங்கள் மட்டும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தொடர்ந்து இருக்கணுங்கிறதுனால எங்களுக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காம நீங்கள் வந்து கட்சியை பலப்படுத்தாமல் யாரையும் கூப்பிட்டு ஒரு நல்ல ஒரு கூட்டணியை பேச்சுவார்த்தைக்கு ஈடுபடணும்னு முயற்சி பண்ணுங்கனாக்கா எல்லாரையும் பங்காளி சண்டை, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் சம்பந்தமாகவே நீங்கள் எதிர்வினையாற்றுறீங்க, கட்சி வளர்ச்சிக்கு நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு அப்படின்னு சில முக்கிய எம்எல்ஏக்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை டென்ஷனாக பேசிட்டு போகிறதையும் பார்க்க முடியுது. c v shanmugam என்ன பண்ணுறாருன்னா எடப்பாடிக்கு மாற்றாக வேற ரூட் எடுக்கிறார். இவர்கிட்ட இனிமேல் பேசி வேலைக்கு ஆகாதுங்க, நம்ம வேறு வேலையை செஞ்சாதான் சரியாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் நம்பிட்டே இருந்தோம்னா கட்சியும் பலப்படுத்த மாட்டார். 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வேட்பாளர், கட்சி பலப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கணும், இதெல்லாம் எதையும் யோசிக்காமல் ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டோ பாஜகவை எதிர்த்துக்கிட்டோ பாஜக கூட்டணியில் நம்ம போகலான்னு பார்த்தா இப்போ எடப்பாடி பழனிசாமி பல விமர்சனங்கள் வச்சதுனால பாஜக நம்மளை கூட்டணியே சேர்க்க மாட்டாங்க போல இருக்குது. ஆனால் தேர்தல் நேரத்தில் எப்படியெல்லாம் மாறும் அரசியல் நிலவரங்கிறது, யார் எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்க சொல்ல முடியாது. ஒருவேளை தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் கூட பாஜகக்குள்ளே அதிமுக கூட்டணி வருவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சி.வி. சண்முகத்துக்கும் மற்ற முக்கிய நிர்வாகிகளுக்கும் தொடர்ந்து வருது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுலையும் பல தோல்விகள், உட்கட்சி பூசலில் senkottaiyan உட்பட senkottaiyan தலைமையேற்று ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம், இல்லை s p velumani தலைமையேற்று ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ வேற மூணாவது ரூட்டாக பார்த்தீங்கன்னா c v shanmugam வேற ரூட்டில் பிளான் பண்ணுறாரு. எடப்பாடிக்கு இது இடியாக தான் போய் முடியும் அப்படிங்கிற பேச்சு வருது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு அரசியல் வியூகத்திலையும் அவருடைய தோல்வி முகத்தையே சந்திக்கிறாரு. இது ராசி இல்லாத எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழிநடத்துறதுக்கு சரியில்லாமல் போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் திமுகவை எதிர்த்து அவர் அரசியல் செய்ய மாட்டார். இது மறைமுகமாக ஏதோ ஒரு யாரோ ஒரு வெற்றி பெறணுங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்துட்டே வராரு தான் பார்க்க முடியுதுன்னு சமூக வலைதளத்தில் பொதுமக்கள்லாம் மிகப்பெரிய விமர்சனத்தை எடப்பாடி மீது வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் அதிமுகவை கட்டமைக்க மாட்டார். வலிமையோடு இருந்த கட்சியை வலிமை இழந்து கொண்டு போகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வலிமை சேர்ப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க. அவர் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைங்க. கட்சி எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு தாங்க வருவார் அப்படிங்கிற மோசமான கருத்துக்களை சமூக வலைதளத்தில் எடப்பாடி மீது வைக்கிறாங்க. அதனால தான் ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வரணும், ஓ பன்னீர்செல்வத்தை சசிகலா உள்ளே கொண்டு வரணும்னு பல முயற்சிகளை ஈடுபடுறாங்க. இந்த நிலையை நம்ம மாறணும், கட்சியை வளப்படுத்தணும், பலப்படுத்தணும் அப்படின்னாக்கா நம்ம தொண்டர்கள் எல்லாரையும் ஒருமித்த கருத்தோடு அவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்கணுங்க. நீங்கள் பாட்டு தனிச்சையாக முடிவெடுக்கிறீங்க, நிர்வாகிகள் நாங்கள் எதற்கு இருக்கிறோம் அப்போ அப்படிங்கிற டென்ஷன் வந்து எடப்பாடி மீது பயங்கரமாக உள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடிக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழல் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் c v shanmugam வேறு ரூட் எடுக்கிறாரு. இனிமேல் அண்ணங்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகாதுங்க, நம்ம வேறு மாதிரி செஞ்சால் தான் அப்படிங்கிற மாதிரியான எதிர்வினையை வந்து எடப்பாடிக்கு எதிராக c v shanmugam மேற்கொள்கிறதா பார்க்க முடியுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பலமான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா கூட்டணிக்கு யாருங்க இருக்கிறாங்க? யாருமே இல்லை. அவங்கவுங்க வேற ஒரு கட்சியில் கூட்டணியில் இருக்கிறாங்க. திமுகவும் அசைக்க முடியாது. திமுகலேருந்து விடுதலை சிறுத்தையை கூட்டு வரணும், காங்கிரஸை உடச்சி விடணும், இதெல்லாம் சாத்தியமாங்க இப்போ இருக்கிற அரசியல் சூழலில்? எடப்பாடி பழனிசாமி அரசியலினுடைய முதிர்ச்சியோடு பேசுகிறாரா இல்லை அரசியலினுடைய ஆழம் தெரிந்து பேசுகிறாராங்கிற கேள்வி வந்து சமூக வலைதளங்களில் பயங்கரமாக கேள்வி வைக்கிறாங்க. இதையெல்லாம் பொறுக்க முடியாதான் அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வேலைக்கு ஆகாது, எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு திட்டம் போடுறாரு, அதிமுகவை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களோ எப்படி கட்சியை வழிநடத்தி ஆட்சியை சரியாக வழிநடத்தி சென்றார்களோ, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதில் 10% கூட வேலை செய்யலைங்க. இப்படி இருக்கும்போது எப்படி 2026 சட்டமன்றத்தில் தேர்தலில் மட்டும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிட முடியும் அப்படிங்கிற கொந்தளிப்பு அதிமுக உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய நட்புகள் மட்டுமில்லை, அவருக்கு நெருக்கமானவர்கள், எடப்பாடிக்கு நெருக்கமானவர்கள் கூட இப்போ ஆப்போசிட்டாக மாறுறாங்க. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ள போகிறாருங்கிறது தான் பெரிய கேள்வி. எச் ராஜா விட்டு அதிமுகவினுடைய பேச்சுவார்த்தை ஈடுபடுறாங்க. ஈடுபட்டு அதிமுக பாஜக கூட்டணியை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற சூழலும் உருவாகுது. ஏன்னா அதிமுக நம்ம பாஜகவில் கூட்டு வந்தால் பல பிரச்சனை நமக்கு வருங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஆனாலும் தேர்தல் நேரத்தில் பாஜக அதிமுகவை அரவணைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் Senkottaiyan இலிருந்து, சி.வி. சண்முகத்திலிருந்து, எஸ்பி வேலுமணியிலிருந்து பல முயற்சிகள் மேற்கொள்கிறாங்க. எப்படியாவது ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவையும் நம்ம எல்லா தலைவர்களும் ஒன்றிணைந்து பழையபடி நம்ம எல்லோரும் தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய ஒரு இரட்டை தலைமை நம்ம உருவாக்கினாலும் பரவாயில்லைங்க, அதிமுக ஒன்றுபடணுங்க, இதாங்க ஒரே குறிக்கோள் அப்படிங்கிற பெரிய முயற்சியை எடுக்கிறாங்க. இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வருவாரா, சரிபடுவாரா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. 2026 தேர்தலில் அதிமுக மோசமான தோல்வியை சந்தித்தால், ஒருவேளை மோசமான தோல்வியை சந்தித்தால் கண்டிப்பாக அதிமுகவிற்கு அடுத்த தேர்தலில் வாய்ப்பு இருக்காது. அடுத்த தேர்தலில் ஜெயிப்பதற்கு யோசிக்க வேணாம், தோல்வி முகம்தான் அப்படிங்கிறது பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி கொண்டு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் யூகங்களில் தோல்வி சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மாவட்ட செயலாளர்கிட்ட தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட அரசியல் வியூகங்கள் குறித்தும் வளர்ச்சி குறித்தும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எச்சரிக்கையும் கொடுக்குறாரு. நீங்கள் சரியாக உங்கள் தொகுதியில் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் சரியாக செய்யலைன்னா மாவட்ட செயலாளரையும் மாற்றிடுவேன், உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு தரமாட்டேன், நீங்கள் ஒழுங்காக நம்ம சொல்பச்சை கேட்கலன்னா உங்களுக்கு ஆளை மாற்றுறதை தவிர எனக்கு வேறு வேலை இல்லைன்னு ஒரு மிரட்டல் தோணிலையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுகிறதா கூட செய்திகள் வருது. இதையெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் யோசிக்கிறாங்க. இது என்னடா அது கட்சி நமக்கு பின்னடைவு போயிட்டுருக்கு, நடந்து முடிந்த எம்பி தேர்தலையும் ஓட்டு சரிவு நம்ம சந்திச்சிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம அதிமுக ஒன்றிணைக்கணும், இல்லை அதிமுக பலப்படுத்தணும், இந்த மாதிரி விஷயத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசுவாருன்னு பார்த்தா நம்மளை எச்சரிக்கிறாரு. உங்கள் தொகுதியில் சரியாக வேலை செய்யலாடா மாவட்ட செயலாளர் பொறுப்பை தூக்கிடுவேன், உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு தரமாட்டேன்னு நம்மளை எச்சரிக்கிறாரு. இது எந்த அளவுக்கு நியாயம்? இது சரிப்பட்டு வராதுங்க. நம்ம வேற ஒரு வழியில் வேற ஒரு ட்ராக்ல வேற யாரையாவது நம்ம ஒரு தலைமை பண்பு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான சலசலப்பு அதிமுக வட்டாரத்தில் அதிமுகனுடைய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் பின்னடைவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி முகத்தை மீண்டும் சந்தித்தால் எந்த இடத்தில் இருக்கும் என்று யோசிக்க கூட முடியாத அளவிற்கு பின்னோக்கி போகக்கூடிய சூழல் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாரா? அதிமுகவை நம்பி யாராவது கூட்டணிக்கு வருவார்களா வரமாட்டார்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.